எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சுடரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வேலு அந்த இடத்துல நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வேலு கிட்டக்கு வந்தோன்னா அப்படியே ஏஞ்சிடுறாங்க. ஏய், நீ எப்போ இங்கே வந்த? நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் சுடரு, நீ நல்லா தூங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம், தேவையில்லாமல் அடம் பிடிக்காத, ஊர்லேருந்து எஸ்கேப் பண்ண மாதிரிலாம் இந்த வாட்டியெல்லாம் எஸ்கேப்லாம் ஆக முடியாது அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்க குச்சி எடுத்து அடிக்கலான்னு பார்க்குறாங்க. குச்சியை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. என்னையே இது மாதிரி பண்ணுறியா? உன்கிட்ட தெளிவாக பேசி ஒரு முடிவுக்கு வரணும்னு நான் நினச்சேன். ஆனால் என்கிட்ட நீ அன்பா பாசமாக நடந்துக்க மாட்டேங்கிற. நான் எப்போதும் உன்னை கை நீட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீ இப்போ என்ன எது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதுதான் செய்ய வைக்கிறேன்னு சொல்லி கன்னத்தில் திருப்பி எதுவும் பண்ணிடுறாங்க. திருப்பியும் வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. உடனே வந்து எந்திரிச்சிடுறாங்க நம்ம சுடரு. குச்சி கம்பியெல்லாம் எடுத்து அந்த ரூம்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தும் கூட ரூம் கதவை வந்து சரியாக வந்து திறக்கவே மாட்டேங்குது. யாரும் இருக்கீங்களா, யாரும் இருக்கீங்களாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல சுடரு. இருப்பினும் வந்து யாருமே வந்து சுடருக்கு வந்து உதவி பண்ண வரல போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடர் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்காங்க. வேற எதுவும் ரூம் கதவு இருக்கா திறக்கிறதுக்குன்னு பார்த்தா எல்லா ரூமும் வந்து கதவு வந்து பூட்டி தான் இருக்குது. என்ன பண்ணுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க நம்ம சுடரு. அஞ்சலி எந்திரி எந்திரிங்கிற மாதிரி அபி வந்து எழுப்புறாங்க. எந்திரிக்கிற மாதிரியே தெரில. கவின், காவியா எல்லாரும் எழுப்பி பார்க்குறாங்க. திருப்பி எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. உடனே வேக வேகமாக போகிறாங்க. அஞ்சலி வந்து எந்திரிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கனகவல்லி எழிலோட அம்மா வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து எதுக்காக அம்மா ஓடுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சலி ரூம்குள்ளே வந்து பார்த்தா அஞ்சலி வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிக்கவே இல்லைன்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. சரி நான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறோமான்னு சொன்னோன்னே எல்லாரும் காரில் வந்து வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அபி, கவின், காவியா எல்லாரும் அந்த காரில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பாவை. அவங்களுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக வந்து தெரியல போல இருக்குது. தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழிலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ இப்படியே போகிற போக்க பார்த்தா வந்து அஞ்சலி வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட போறா, இப்போ அஞ்சலிக்கா வந்து இந்த குடும்பம் வந்து மாறிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தமிழை எக்காரணம் கொண்டு இந்த வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நேற்று நைட்லேருந்து சாப்பிட்லப்பா, நானும் வந்து மறந்துட்டேன்ப்பா, எனக்கு எப்படி மறந்துச்சுன்னே தெரில, பிடிவாத காரிப்பா, வேணா தமிழை வந்து கூட்டிகிட்டு வந்துடலாமா, அவள் சரியாகணும்னா தமிழ் வரணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம கனகவேல் பாட்டி. இருப்பினும் வந்து சும்மான இருங்கம்மா, நீங்கள் செல்லம் கொடுக்காதீங்க, எது சரி எது தப்புன்னு நம்ம முடிவு பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு இந்த வயசில் என்ன முடிவு எடுக்க தெரியும், நம்ம சொல்கிறது தான் கரெக்டு. இப்போ வேணால் நம்ம சொல்கிறது தப்பாக இருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் அப்பா சொன்னது கரெக்டுன்னு ஏகப்பட்ட பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் நீங்கள் மட்டும் என்ன கண்டிக்காமல் விட்டுருந்தீங்கன்னா இப்போ இது மாதிரிலாம் நடந்திருக்குமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து எது சரி எது தப்புனே தெரியாமல் எழில் மாட்டுக்கும் கோவத்தில் வந்து இருக்காங்க. மருத்துவர் மாட்டும் வெளில வராங்க. நான் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க நார்மலாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் தமிழ்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவங்க தான் வேலையை விட்டு போனாங்க. அப்போ நான் குழந்தையோட அட்டாச்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. குழந்தைய வந்து விட்டுட்டு போனதுனால தான் இது மாதிரிலாம் ஆயிருக்கு. தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இங்கே தமிழ் வந்தால் மட்டும்தான் நிலமையே தலைகீழாக மாறும். இல்லாட்டி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரில. நீங்கள் ஏன் வந்து தமிழுக்காக வெயிட் பண்ணுறீங்க? வேறு யாராவது பெஸ்ட்டான ஒருத்தர் வந்து பார்த்து செக் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து வரலாமா? வந்தாலும் என்ன ஆகும்? அவங்கெல்லாம் தமிழ் ஆகிட முடியுமா? தமிழ் வந்தால் மட்டும்தான் சொல்யூஷன், இல்லாட்டி சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இது நம்ம எழில் சாருக்கு நல்லாவே தெரியும். என்ன சார் நான் சொல்கிறது வாஸ்தவமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே வந்து கனகவேல் பாட்டி இதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பாக தமிழை நம்ம கூப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா கொஞ்சம் நேரம் போட்டுமா அப்படின்னு சொல்லும்போது அதான் வந்து எழில் சொல்கிறார்ல, எழில் எவ்வளோ பெரிய ஆள், இங்கே இருக்கிற பெஸ்ட்டான ஆளில் எழிலும் ஒன் ஆஃப் the ஒருத்தர் தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இங்கே நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்கணும். எழில் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு தெளிவாக யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது பொறுமையாக இருப்போம், 1 hour பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அபி இதெல்லாம் கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. நம்ம கவினும் என்ன டேடி பண்ணிட்டு இருக்கீங்க? தமிழ் வந்தால் மட்டும்தான் சரி ஆகும்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிற எல்லாரும். ஆனால் நீங்கள் 1 hour போட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்படியே ஆச்சுன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது, புரிஞ்சுக்கங்க. முதல்ல இப்போ தமிழ் எங்கே இருக்கானே தெரியாது. தமிழ் இல்லாமல் அஞ்சலி பாப்பாவால் ஒரு செகண்டு கூட இருக்க முடியாது. ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக வந்து இருந்தாங்க. தமிழ் தான் தப்பு பண்ணலன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? ஐயோ எழிலுக்கே எது சரி எது தப்புன்னு சொல்லி தராங்களே, இதெல்லாம் சரி வருமான்னு தெரில. பசங்களா தேவையில்லாம அப்பா எதிர்த்து பேசாதீங்க. என்னது அப்பா எதிர்த்து பேசணுமா? அப்பா செய்கிற முடிவை தான் நாங்கள் வந்து மாற்ற சொல்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தை வந்து யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. தயவு செஞ்சு வந்து சொல்கிறத மட்டும் கேளுங்க. பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் பண்ணுறது பிரச்சனையாக தெரியுதா? நீங்கள் கொஞ்சமாவது புரிஞ்சிக்க மாட்டீங்களான்னு சொல்லி குழந்தைங்களாம் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. ஏய் அப்பாவே எதிர்த்து பேசுறியா? மரியாதையாக வீட்டுக்கு போங்க நீங்கள் சரின்னு சொல்லிட்டு கவினும் காவியாவும் அபி 3 பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா சத்தியமாக வந்து தமிழை கூட்டிகிட்டு வரதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அவங்க எது சரி எது தப்புன்னு ஒரு கோடை போட்டுட்டு அந்த கோட்டுக்கு உள்ளேயும் வராமல் வெளியும் வராமல் நேர் கோட்டில் வந்து நடக்கிறவர். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அப்பா வந்து கூப்பிடுவாங்களா? வாய்ப்பே இல்லை. நம்ம தான் தமிழை வந்து கண்டுபிடிக்கணும். ஏய் இவ்வளோ பெரிய சிட்டியில் தமிழை நீ எப்படி கண்டுபிடிப்ப? அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு இல்லை. ஏன்னா அஞ்சலிக்கா வந்து அப்பா மனசு மாற மாட்டாங்க. ஆனால் நம்ம கண்டிப்பாக தமிழை கூட்டிகிட்டு வந்தால் அதை மட்டும்தான் அஞ்சலிக்கு இங்கே நல்லபடியாக ஆகும். அப்போனா என்ன செய்யலாம்? கண்டிப்பாக கூப்பிட்டு வரலாம். க்ளூவே இல்லாமல் எப்படி போகிறது அப்படின்னு நம்ம கவின் வந்து பேசுகிறாங்க. திட்டம்லாம் ஓகே தான், ஆனால் அவரை எப்படி கண்டுபிடிக்க போகிறோம், எங்கே கண்டுபிடிக்க போகிறோம்னு தெரியலையேங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க குழந்தைங்க. அவள் தங்கியிருக்கால ரூமில், அந்த ரூமில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு க்ளூ கிடைக்கும். அந்த க்ளூவை கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கிங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் நம்பர் எது வேணான்னு இருக்கட்டும், அட்ரஸ்ன்னு அவங்கள போய் மீட் பண்ணுவோம். அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபியும் கவினும் சரின்னு சொல்லி கனகவேல் பாட்டிக்கிட்ட நாங்கள் வீட்டுக்கே போகிறோம், நீங்களே வந்து அஞ்சலி பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, கொஞ்சமாவது வர மனசை வந்து மாற சொல்லுங்க பாட்டி, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீட்டுக்கு வேகம் வேகமாக வராங்க. வந்தோடனே மாடிப்பொடி வந்து ஏறுறாங்க. ஏறினோடனே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சுடர் இருந்தாங்களே அந்த ரூம்குள்ளே வந்து போனோடனே அப்படியே செக் பண்ண சொல்கிறாங்க. நம்ம அபி இன்ச் பை இன்ச்சாக தேடுறா, இதுதான் நம்மளோட எதிர்காலமே சரியா அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பக்கத்தில் இருக்க ட்ராயர்லேருந்து எல்லாத்தையும் வந்து தேடிட்டு இருக்காங்க. நம்ம அபி ஒரு பக்கம் வந்து மேலே எல்லாம் புக் செல்ஃபில் வந்து கவின் வந்து ஏறி அப்படியே ஒன்று ஒன்று புக்காக வந்து பெரட்டி பெரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு க்ளூக்காக தான் வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த க்ளூ ஒரு ஃபோன் நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபோன் நம்பர் வந்து ஃபோன் பண்ணி நம்ம டேரெக்டாக வந்து அவங்க அப்பாவோட ஃபோன் நம்பர் வந்து கிடைக்கலாம், இல்லாட்டி இவங்களோட ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் வந்து கிடைக்கலாம். அப்படியே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்து போயிட்டு தமிழை வந்து இவங்க தான் காப்பாற்ற போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போதுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.